Hello friends, நமஸ்தே, welcome to my channel. இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஆட்டு தலைங்க. நம்மளுக்கு எந்த பார்ட்ஸ் வேணுமோ அந்த பார்ட்ஸ் இங்கே கொடுப்பாங்க. சதையாக நாங்கள் அதிகமாக வாங்கியிருக்கிறோம். மூணு பார்ட் சதை, ஒரு பார்ட்டு எலும்பு, அந்த மாதிரி வாங்கியிருக்கிறோங்க. அதனால் இந்த பெரிய பெரிய பீஸாக இருக்குது. இதெல்லாம் இப்போ நம்ம நீட்டாக கட் பண்ணிக்கலாம். ஆட்டு தலை வந்து நம்ம கல் உப்பு போட்டு தாங்க வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற மண் தூசியெல்லாம் வந்துடும்.
மசாலா பார்க்கலாங்க. சக்கை நாலு துண்டு எடுத்துருக்கிறேன், எட்டு கிராம் எடுத்துருக்குறேங்க, ஆறு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் கசகசா.
குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்கிறேங்க. நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவுன ஆட்டு தலைக்கறி இதில் போட்டுக்கலாம். கறி நல்லா எண்ணெயிலே வணங்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சால்ட்டும் போட்டுக்கலாங்க. இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாக வணங்கிட்டு இருக்குதுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஏன்னா தலைக்கறிக்கு கொஞ்சம் மசாலா அதிகமாக தான் பிடிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்ச மசாலா இதில் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் போடுறேன் காரம். நல்லா கலக்கிக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாங்க, ரெண்டு ஸ்பூனு. இது வந்து மசாலா தண்ணி, இதையும் ஊற்றிக்கலாம். தலைக்கறினாலே தண்ணி அதிகமாக பிடிக்குங்க, ஏன்னா கறி வேகணும் நம்மளுக்கு. நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க.
குக்கர் மூடி போட்டு எட்டு விசில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். ஆட்டு தலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரமாக கிரேவியோட Andhra Style தலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிடி ஹோம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி, வணக்கம்.